சார், கடகராசிக்கு பணம் வருவதற்காக வழிபட வேண்டிய தெய்வம். பணம் வந்துருச்சுங்க, இதை சேர்த்து வைக்கணும், அதற்கான பரிகாரம் சொல்லுங்க சார்.
இப்ப இந்த கடகராசி அன்பர்கள் யாராக இருந்தாலும் உங்களுக்கு பெருமளவில் பணம் சேர வேண்டும், உங்கள் விரயம் உங்களுக்கு உங்கள் கட்டுக்குள் இருக்க வேண்டும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. திருவண்ணாமலை இவர்களுக்கு இந்த மாசம் எப்படி ஓட்ட போறோம், இந்த கமிட்மெண்ட் எப்படி முடிக்க போறோம், அடுத்த மாசம் அவருக்கு டேட் சொல்லிக்கிறோமே அதுல எப்படி நம்ம பணம் தர போறோம்ன்ற ப்ரெஷர்ஸ் எல்லாம் இருக்கிறது வந்து கடகத்துக்கு ஜாஸ்தி.
இந்த கடகராசிக்காரர்களுக்கு பணம் வந்துருச்சு சார், என்கிட்ட செல்வம் சேர்ந்துருச்சு, சேர்ந்த செல்வம் நிலையா இருக்கணும், அதற்கு ஏதாவது எளிமையான பரிகாரம்.
ம் ம் கடன் கொடுத்து மாட்டிக்கிறது, கடன் வாங்கி மாட்டிக்கிறது, இந்த மாதிரி இல்லாம இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா
சுகமே சொல்ல சார்.
சுகமே சொல்றேன் சார்.
சார், கடகராசிக்கு பணம் வருவதற்காக வழிபட வேண்டிய தெய்வம். பணம் வந்துருச்சுங்க, இதை சேர்த்து வைக்கணும், அதற்கான பரிகாரம் சொல்லுங்க சார்.
கடகத்துக்கு என்னன்னா, இந்த பானையில ஒரு ஓட்டையை போட்டுட்டேன், தண்ணியை ஊத்திட்டே இருந்த என்ன கதையோ அதுதான் kadagam.
ம்
சேர்த்து வச்சுக்கிட்டே இருப்பாங்க, ஒரு சைடு போயிட்டே இருக்கும் சார். அது பேரனுக்காக, பையனுக்காக, பேத்திக்காக, பிள்ளைக்காக, வீட்டுக்காக, ஸ்டாஃபுக்காகன்னு அது போயிட்டே இருக்கும். எடுக்கவே கூடாதுன்னு ஒரு அமௌண்ட்டை போயிட்டு லாக் பண்ணி வைப்பாங்க. மறுபடியும் அதை எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கடகத்துக்கு உருவாகும். ஏன்னா இவங்க தான் எல்லாரையும் பார்த்துக்கணும், அந்த பொறுப்பு கடகத்துக்கு உண்டு.
சுமைதாங்கன்னு சொன்னீங்களே போன வட்டமும்.
சுமை தாங்கி அதுதான் எல்லாரையும் பார்த்துக்கணும். அப்ப அதுவே எப்படி சேமிக்க முடியும்? ஆனா கடகத்தை கூட இருந்தா நம்ம சேமிச்சிடலாம்.
ம் ம் இது பெரிய சுச்சமா இருக்கே. ஆ
சார், கடக ராசி கூட ரொம்ப டிராவல் ஆனா நம்ம பணம் சேர்த்துடலாம். ஏன்னா கடகத்துடைய அமைப்பே சுற்றி இருப்பவர்களை நீ பார்த்துக்கணும், அதுதான் உன் வேலை. அப்ப நீ தான் அவங்க எல்லாரையும் செலவு பண்ணி அவங்க எல்லாருக்கும் சம்பளத்தை போட்டு அவங்க எல்லாரையும் பார்த்துக்கணும், பையனை பார்த்துக்கணும், பையனுக்கு ஃபீஸ் கட்டணும், பொண்ணுக்கு ஃபீஸை கட்டணும். இது ரெண்டும் முடிஞ்சிச்சுன்னு பார்த்தா அப்புறம் பையனை காலேஜ் சேர்க்கணும், அப்புறம் பையனை காலேஜ் சேர்க்கணும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணணும். இது தொடர்ச்சியா இந்த சுமையை தாங்கி கொண்டே இருப்பவர்கள். ஏன்னா மற்ற ராசிக்கு இந்த கண்டினியூட்டி வராது. பையன் படிப்பான், அவனே வேலைக்கு போவான், வெளிநாட்டுக்கு போயிடுவான். இந்த கடக ராசிக்கு எப்பொழுதுமே அனைத்துமே பசங்க கல்யாணமே பண்ணி கொடுத்தாலும் பசங்களுக்கு பிறக்கக்கூடிய பேரன் வரைக்கும் பார்த்துக்கக்கூடிய ஒரு பொறுப்பை சுமந்து கொண்டே செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இந்த கடகத்துக்கு உண்டு. அதனால தான் நான் லாஸ்ட் வாட்டி பேசும்போது கூட கடகத்தை சுமைதாங்கின்னு சொன்னேன். சுமைதாங்கி ராசி kadagam அப்படின்னு சொல்லி சொன்னது காரணமும் அதுதான். பொறுப்புகள் அதிகம், விரயங்களும் அதுக்கேற்ற மாதிரி அதிகமாக தானே இருக்கும்.
ம்
பொறுப்பு அதிகமாகுதுனாலே விரயங்களும் கூட ஈக்குவலாக அதிகமாக தான் இருக்கும். அது கடகத்துக்கு டிஃபால்ட்டாகவே இருக்கக்கூடிய ஒரு பெரிய டிராபேக்காக நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த கடக ராசிக்காரர்கள் பெருமளவில் பண சேர்க்கையிலே நம்ம வந்து விரயத்தை கட்டுப்படுத்த வேண்டும் அப்படின்னா சார், கடகத்தில் ஒருவர் பிறக்கிறார்.
அவருக்கு விரயம் ஆகிறது. விரயம்னா ரெண்டு இருக்கு, ஒன்று சுப விரயம்னு இருக்கு, ஒன்று அசுப விரயம் இருக்கு.
அசுப விரயம்.
யாருமே விரும்பாதது அசுப விரயங்கள் தான். நான் ஹாஸ்பிட்டலுக்கு போகக்கூடாது, மருத்துவ செலவு செய்யக்கூடாது. மற்றபடி சுப விரயமா வீடு வாங்குறது சந்தோஷம், கார் வாங்குறது சந்தோஷம், இதெல்லாம் சந்தோஷம். ஆனால் அசுப விரயங்கள் ஆகக்கூடாது. இதை தான் நம்ம அனைவருமே எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ இந்த அசுப விரயங்கள் என சொல்லக்கூடிய பன்னெண்டாம் இடத்தை நம்ம பார்க்குறோம். பன்னெண்டாம் இடம் இந்த கால புருஷனுக்கு மூணாம் இடமாவும் ராசிக்கு பன்னெண்டாம் இடமும் வந்துடும். அது என்ன வீடா வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு புதனுடைய வீடா வருகிறது. இப்ப இந்த கடக ராசி அன்பர்கள் யாராக இருந்தாலும் உங்களுக்கு பெருமளவில் பணம் சேர வேண்டும், உங்கள் விரயம் உங்களுக்கு உங்கள் கட்டுக்குள் இருக்க வேண்டும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. ஒரு விஷயத்த நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த கடகராசியில யாரா எந்த பூச நட்சத்திரமா இருக்கட்டும், ஆயில்யமா இருக்கட்டும், புனர்பூசம் நாலாம் பாதமா கூட இருக்கட்டும், இவர்களுக்கு திருவண்ணாமலை மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும்.
ம்
திருவண்ணாமலையில இவர்கள் கிரிவலம் வந்தாலோ, சிவனை பார்த்தாலோ, அல்லது ரமண மகரிஷி விசிறி சாமியாரோட சென்று அந்த இடத்திலே இவர்கள் நேரத்தை இவர்கள் அங்கே தியானத்திலேயோ அமைதியிலேயோ ஈடுபடுத்தி கொண்டு அவர்கள் நேரத்தை செலவழித்தாலோ இந்த கடகத்துக்கு வீண் விரயங்கள் கட்டுக்குள் வந்து பண சேர்க்கையில் இன்னும் கொஞ்சம் மாற்றங்கள் தெரியும். ஏன்னா கடகம் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக ஃபுட்டுல வந்து பார்த்தீங்கன்னா கான்சன்ட்ரேஷன்லாம் பண்ண மாட்டாங்க. இப்போ நம்ம சாப்பாட்டை குறிச்சா கண்டிப்பாக பலன் உண்டு. நம்ம போன ராசிக்கு பேசணும், மிதுனத்துக்கு பேசணும். ஆனால் கடகத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இயற்கையாகவே உணவுல கொஞ்சம் அந்த அளவுக்கு நான் தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்ணும், இவ்வளோ தான் சாப்பிட்ணும், இவ்வளோ டேஸ்ட்டாக சாப்பிட்ணும், அதெல்லாம் அப்புறம். இவர்களுக்கு இந்த மாதம் எப்படி ஓட்ட போகிறோம், இந்த கமிட்மெண்ட்டை எப்படி முடிக்க போகிறோம், அடுத்த மாதம் அவருக்கு டேட் சொல்லிக்கிறோமே அதில் எப்படி நம்ம பணம் தர போகிறோன்ற ப்ரெஷர்ஸ்லாம் இருக்கிறது வந்து கடகத்துக்கு ஜாஸ்தி. அதனால் இவங்களுக்கு உணவு முறையெல்லாம் எந்த கட்டுப்பாடும் தேவையில்லை, இருக்கிற மாதிரி இருக்கலாம். தூக்கம், உணவு முறை, ஆடை, இதில் எந்த ஒரு மாற்றத்தையும் நீங்கள் கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் திருவண்ணாமலை சென்று ரமண மகரிஷி ஆசிரமத்திலேயோ விசிறி சாமியார் ஆசிரமத்திலேயோ உங்கள் நேரத்தை நீங்கள் செலவழித்து பாருங்கள். அந்த மாதம் முழுவதுமாகவே நீங்க ஒரு வைபாவே இருப்பீங்க.
ம் ம் ம்
நடக்கிறதெல்லாம் பயங்கரமா நடக்கும். நல்ல ஒரு சூப்பரான ஒரு மாற்றங்களை நீங்கள் உணர முடியும்.
நிச்சயமா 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 சார். இந்த கடகராசிக்காரர்களுக்கு பணம் வந்துருச்சு சார், என்கிட்ட செல்வம் சேர்ந்துருச்சு, சேர்ந்த செல்வம் நிலையா இருக்கணும், அதற்கு ஏதாவது எளிமையான பரிகாரம் இருக்கா?
ம் ம் சேர்ந்த செல்வம் நிலையாக இருக்க வேண்டும். அதுல என்ன ஒரு விஷயம்னா, சுப விரயங்களுக்கு நீங்கள் செலவு செய்துதான் ஆக வேண்டும். ஏன்னா பணம் சேர்றதே செலவுக்காக தான்.
ஆமா.
ஆனா அசுப விரயங்கள் நடக்காம இருக்கணும். ஹாஸ்பிட்டல் செலவு, தண்ட செலவுகள், ஆக்சிடென்ட், அது இது, ஆப்ரேஷன்ஸு, கடன் கொடுத்து மாட்டிக்கிறது, கடன் வாங்கி மாட்டிக்கிறது, இந்த மாதிரி இல்லாம இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நீங்க கடகராசியில பிறந்தவங்க யாராக இருந்தாலும் அதாவது நீங்கள் எந்த நட்சத்திரமாக வேணாலும் கூட இருங்க, ஆனால் நீங்கள் ஒரு கிழமையில பிறந்திருப்பீங்க.
ம் ம் ம்
வெள்ளியோ சனியோ ஞாயிறோ திங்களோ, அந்த கிழமை என்று சென்னையிலே மாம்பாக்கம் என்ன ஒரு ஊர் இருக்கு சார். அதாவது கேளம்பாக்கம் டு வண்டலூர் ரோட்ல மாம்பாக்கம்னு ஒரு ஊர். அந்த மாம்பாக்கம் என்ற ஒரு ஊரிலிருந்து திருப்போரூர் செல்லும் சாலை அப்படின்னு போகும்போது வெண்பேடு என்ற ஒரு கிராமம். அங்க ஒரு சிவன் கோவில், வேதவல்லி சமேத அகஸ்தீஸ்வரர் அப்படின்னு ஒரு சிவன் கோவில்.
ம் ம்
பயங்கரமான கோவில். அதோடைய விசேஷங்களை பற்றி பேசணும்னா பேசிக்கிட்டே இருக்கலாம். பயங்கரமான விசேஷமுடைய ஒரு ஆலயம் அது. எல்லா இடத்துலையுமே சிவன் வந்து ஒரு ஆவுடையார், வட்டமான ஆவுடையார், ஆவுடையார் மேலே இருப்பார் பானம். இல்லை ஒரு சதுர வடிவ ஒரு லிங்கம் வந்து பானம் வந்து சதுர வடிவமான அமைப்பில் மேலே இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அந்த இடத்துல தாமரை போல சுவாமி இருப்பார். கீழே தாமரை தாங்கி இருக்கும், மேலே சுவாமி இருப்பார். வேதவல்லி சமேத அகஸ்தீஸ்வரர் கோயிலுக்கு நீங்க எந்த கிழமையில போறீங்களோ அந்த கிழமை முழுவதும் விரதம் இருந்து செல்வது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும்.
அதாவது நம்ம பிறந்த கிழமையில போறப்ப அந்த கிழமையில ஃபுல்லா விரதம் இருந்து போகணும்.
ஆமா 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 ஆமா.
ம்
இப்போ விரதம் என்பது உண்மையான விரதம் அப்படின்னா அது சில பேர் கடைபிடிப்பாங்களா என்னன்னு தெரியல. நான் சொல்லுவேன் அடிக்கடிக்கு, இன்னைக்கு சூரிய உதயத்துல இருந்து நாளைக்கு சூரிய உதயம் வரைக்கும் சாப்பிடாம இருங்க, அது வந்து ஒரு விரதம், விரத முறை சார். உண்மையிலே ஜெயின் அப்படிலாம் அவங்க கிட்ட எப்படி பணம் சேருது? நான் நிறைய ஜெயின் இவங்ககிட்டலாம் உட்காந்து நிறைய பேசியிருக்கேன். நம்ம இருக்க துறை ஜோதிட துறை. அப்போ ஒரு இவங்கெல்லாம் நிறைய பணம் சேர்க்குறாங்களே, எப்படி சேர்க்குறாங்க, என்ன மாதிரி ஃபாலோவர்ஸ் பண்ணுறாங்க அப்படிலாம் பார்க்கும்போது ஜெயின்லாம் எப்படி விரதம் இருக்காங்கன்னா, இன்னைக்கு மாலை நீங்கள் திங்கக்கிழமை ஒருத்தர் பிறக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எப்படி இருக்காங்கன்னா அந்த ஈவினிங் சூரியன் அஸ்தமனமான பிறகு நைட்லேருந்து சாப்பிட்றதில்ல, மறுநாள் ஃபுல்லாக சாப்பிட்றதில்ல, அதுக்கு மறுநாள் காலை சூரிய உதயமான பிறகு சாப்பிட்றாங்க.
ம் ம்
அப்படி ஒரு முறையை அவர்கள் கையாளுகிறார். அதாவது ஒரு ஃபுல் டே எடுத்துக்கிறாங்க, அதுக்கு முன்னால் சூரியன் உதயமானது, சூரியன் அஸ்தமனமானதிலிருந்து அன்னைக்கு சூரியன் ஃபுல்லாக உதிச்சு அஸ்தமனமாகி மறுநாள் சூரியன் உதயமாகும் பொழுது தான் அவங்க உணவு உட்கொள்கிறார்.
ம்
நான் என்ன சொல்றேன்னா, அந்த அளவுக்கு உங்களால் இருக்க முடியலனா கூட இன்றைய சூரிய உதயத்திலிருந்து மறுநாள் சூரிய உதயம் வரை இந்த இருபத்தி நான்கு மணி நேரமாவது நீங்கள் இருப்பது மிகப்பெரிய யோகத்தை தரும். அந்த நாளில் நீங்கள் சென்று வேதவல்லி சமேத அகஸ்தீஸ்வரரை பாற்று விட்டு வருது. ஏன்னா தாமரை பூல தாங்கி நிற்கிற மாதிரி ஒரு அமைப்புல சுவாமி இருக்கார். அது மிகப்பெரிய யோகத்தையும் விரய செலவுகளை உங்களை கட்டுக்கொள்ளும்.
ம்
மெயினாக விரயம் கட்டுக்குள்ள வந்துருச்சுனாலே அது உங்களுக்கு சேவிங்ஸாக மாறிடும்.
ஒரு ரூபாய் நான் செலவு பண்ணுறேன் அப்படின்னா அது விரயம். ஒரு ரூபாய் நான் செலவு செய்யலைன்னா அது சேவிங்ஸ். விரயம் நடக்கலைன்னா அங்கே சேவிங்ஸாக மாறும். அதற்கு அந்த இடத்துக்கும் கடகத்துக்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்குது சார்.
ம்.
மிகப்பெரிய மாற்றம் அந்த இடத்துல.
நிச்சயமா சார், நிச்சயமா. நெஞ்சார்ந்த நன்றிகள் சார். சுகமே சொல்க.
நன்றி சார்.